வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இப்ப நீங்க பாக்குறது வாலு டிவியோட லைவ் சப்ஸ்கிரைபர் கவுண்ட். நேற்றைய தினம் நமது வாலு டிவி வெற்றிகரமா இரண்டு லட்சம் சந்தாதாரர்களை கடந்தது. அது எப்படி கடந்தது அப்படிங்கிறதா இப்ப நீங்க பார்க்க போறீங்க.
பாக்குறியா பாக்குறியா? சிங்கம் சிங்கம்.
நான் நினைச்சு பாக்குறேன், ரெண்டாயிரத்தி இருபது ஜூலை இருபதுல தொடங்கிய வாலு டிவியோட பயணம் கடந்த ஆறு ஆண்டுகள்ல எவ்வளவு போராட்டங்களை, எவ்வளவு பயணங்கள் எல்லாம் சந்திச்சிருக்கு அப்படின்னு பல விஐபிகளையும் பார்த்திருக்கு, சாமானியர்களையும் பார்த்திருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு வீடியோக்களை தாண்டி வெற்றிகரமா நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. சரி வாங்க, லைவா இதை பார்ப்போம்.
யார் அந்த இரண்டு லட்சமாவது நபர்? காத்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு உழைப்பு இதுக்கு. கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஐந்து ஆண்டுகள் ஆச்சு ஒரு லட்சம் சந்தாதாரர்களை நான் எட்டுவதற்கு. இப்போ அடுத்த ஒரு ஆண்டில், அதாவது அந்த ஆறாவது ஆண்டில் இன்னொரு லட்சம் சேர்ந்துட்டாங்க. இரண்டு லட்சமாவது நபர் அப்படிங்கிறத காத்துக்கிட்டு இருக்கேன். வெயிட் பண்ணுறேன், இன்னும் அவங்க வரல. ரசிக பெருமக்களான நீங்கள் தான் இந்த அளவுக்கு நான் வருவதற்கு காரணம். ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லுவானே விஜய், அந்த மாதிரி ஐ வெயிட்டிங். யார் அந்த இரண்டு லட்சமாவது நபர்? ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சந்தாதாரர்களை வாலு டிவி எட்டியிருக்கு. யார் அந்த இரண்டு லட்சமாவது நபர்? வா, எஸ் எஸ், ரெண்டு லட்சம் சந்தாதாரர்களை வாலு டிவி எட்டிருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இல்லாமல் இந்த சாதனை கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. என்மேல் நம்பிக்கை வைத்து என்னை பின்தொடரும் இந்த இரண்டு லட்சம் சந்தாதாரர்களுக்கு இந்த வாலுவோட நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடரட்டும் உங்கள் அன்பும் ஆதரவும். இணைந்தே இன்னும் பல சாதனைகள் செய்வோம்.